ஐம்பத்தஞ்சு கிலோ இருந்தேன்னா இப்போ தொண்ணூத்தஞ்சு கிலோ நூறு கிலோன்னு சொல்லிட்டு வெயிட் போட்டு பார்க்குறதுக்கே என்னப்பா சாப்பிட்ற, எந்த கடையிலப்பா சாப்பிட்றன்னு கேட்குற மாதிரி இவ்வளோ குண்டாயிட்டனே. மீண்டும் அந்த கல்யாணம் முடிக்கும் பொழுது இருந்த அந்த ஒரு இளமை, அந்த ஒரு யங்கா, அந்த ஒரு ஸ்லிம்மாக நான் மாற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேருக்கு கேள்வியாக இருக்குது. நிச்சயமாக அவர்களுக்கான பதில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அதிகமாக வெயிட் போட்டிருக்குதுங்க, ஒபிசிட்டிங்க. இந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கு ஏதாவது ஈஸியான சொல்யூஷன் இருக்குதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அவங்களுக்காக தான் ஒரு ஈஸியான சொல்யூஷனோட இந்த வீடியோவில் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். அப்போ இன்றைக்கி வந்து நம்ம ஸ்லிம்மாக இருந்த காலகட்டங்களில் நம்ம என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இப்போ குண்டான காலகட்டங்களில் நம்ம என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோன்றதை கொஞ்சம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா தெரியும், நாம தான் இந்த குண்டானதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படையாகவே தெரிய வரும். இந்த குண்டானதுக்கு காரணங்களில் நீங்கள் வந்து சாப்பாடுனால தான் வந்துடுச்சு, நீங்கள் வந்து உணவை கட்டுப்படுத்துங்க, உணவில் நிறைய டயட் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடலான்னு சொல்லிட்டு டயட்டில் இன்றைக்கி பல வகையான டயட்டுகள் இன்றைக்கி வந்து வந்துருச்சு. இதில் எந்த டயட் வந்து நான் இருக்கிறது அப்படின்னே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நமக்கு வெயிட் போட்டதுக்கான ரீசன் ஒவ்வொரு நபர்களுக்கும் இங்கு வேறுபடுது. எல்லா நபர்களுக்கும் ஒரே காரணமாக இருந்தால் நீங்கள் அந்த ஒரு சொல்யூஷன் மூலமாக எல்லா பேருமே சரியாயிடும். ஒருவருக்கு உணவு பிரச்சனைனால அவர் வந்து வெயிட் அதிகமாக போட்டிருக்கலாம். அவர் உணவை மட்டும் மாற்றி அவர் அதில் டயட்டில் இருந்தாருன்னா நிச்சயமாக குறையலாம். அப்போ பாருங்கள், இன்னொருத்தரும் இவர் பாருங்கள் நல்ல டயட் இருந்து வெயிட்டை குறைச்சிட்டாரு, அதே டயட்டை நான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த டயட்டை வாங்கி இன்னொருத்தர் ஃபாலோ பண்ணுவார், அரை கிலோ கூட குறையாது. அப்போ என்ன காரணம்? அப்போ உணவு மூலமாக ஒருத்தரால் வெயிட்டை குறைக்க முடியுது, அதே உணவு மூலமாக ஏன் இன்னொருத்தரால் வெயிட்டை குறைக்க முடியலை? இங்கே தான் நம்ம யோசிக்கணும். அப்போ இதற்கான காரணம் வேற. எப்பவுமே ஒரு நோயினுடைய மூல காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த மூல காரணத்தை குணப்படுத்தினா மட்டும்தான் நம்ம வந்து ஒரு தீர்வுக்கு வந்து கிடைக்கும் நமக்கு. அப்போ இந்த வெயிட் அதிகமாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் மூல காரணமாக இருக்குது, இந்த மூல காரணத்தில் உங்களுக்கு எந்த மூல காரணம் இருக்குன்றதை நீங்கள் முதல்ல அனலைஸ் பண்ணீங்கன்னா அப்போ தான் உங்களால் உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியும். வேறு என்னதாங்க மூல காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சயின்ஸ் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு எண்டோக்ரைன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வெயிட் போடுது. குறிப்பாக தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வெயிட் போட ஆரம்பிக்கிறது. அப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு தைராய்டு இருக்குதா, இருந்துச்சா, அதுக்கு எதுவும் மெடிசன் எடுத்தீங்களா, அதை நிப்பாட்டிட்டீங்களா, இல்லை இப்போ இனிமேலாவது செக் பண்ணி பார்த்துக்கலாமா அப்படின்னு இருக்கலாம் பாருங்கள். உடனடியாக முதல்ல உங்களுடைய தைராய்டு லெவலை பாருங்கள். தைராய்டில் உங்களுக்கு லெவல் வந்து அதிகமாக இருந்தால், டிஎஸ்ஹெச் உங்களுக்கு அதிகமாக இருந்தால் நீங்கள் உடனடியாக தைராய்டை நார்மல் பண்ணுறதுக்குள்ளே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து வெயிட்டு குறைய ஆரம்பிக்கும். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இது ஒரு எண்டோகிரைன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இதுக்கு வந்து நாம் ஏதாவது உணவு மூலமாக மட்டும் நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டு வெயிட்டை குறைச்சலாம்னு முயற்சி பண்ணால் எப்படி நமக்கு குறையும்? அதனால் முதல் வேலையாக நீங்கள் பார்க்க வேண்டியது தான். ஏன்னா இன்றைக்கி நிறைய பெண்கள் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லா நாளமில்லா சுரப்பிகளும் சூப்பராக சுரந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் திருமணம் ஆனதுக்கப்புறம் அவங்க நிறைய ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஹார்மோன் தடை ஏற்பட ஆரம்பிக்குது. அந்த ஹார்மோன் தடைகளினால் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அவங்களுக்கு வெயிட் வந்து அதிகமாக போட ஆரம்பிக்குது. இப்போ தைராய்டு அப்படின்றது நமக்கு ஒரு எண்டோக்ரைன் கிளாண்டு, அதுதான் நம்மளுக்கு வந்து மெட்டாபாலிசம் வளர்சிதை மாற்றத்தை நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு கிளாண்டு. அப்போ நம்மளுடைய வளர்சிதை மாற்றம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மாறுபாடு ஏற்படும் பொழுது தான் நமக்கு வெயிட் போட ஆரம்பிக்குது. இதற்கு பட்டினியாக கிடந்தாலும் வெயிட் குறையாது. ஃபஸ்ட்டு நம்ம அங்கே தைராய்டு இருக்குதான்னு பார்த்து செக் பண்ணி சரி செய்யணும். இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். தைராய்டை பேலன்ஸ் பண்ணிவிட்டு உணவுக்குள்ளே வாங்க, அருமையாக நம்ம வெயிட்டை குறைக்கலாம். இதே போல் இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒருவர் வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குதும், அவர் வெயில் அவர் மேலே பட்டிருக்கவே பட்டிருக்காது. நீங்கள் பாருங்கள், யாருக்கெல்லாம் வெயிட் ரொம்ப அதிகமாக இருக்குது, நான் டயட் இருந்தும் வெயிட்டு குறையலைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, உடனடியாக போய் ஒரு பிளட் ரிப்போர்ட்டில் விட்டமின் டி த்ரீ ஒரு பிளட் செக்கப் பண்ணி பாருங்களேன். கன்ஃபார்மாக உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் விட்டமின் டி டி த்ரீ. இது எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நார்மல் அப்படின்றது எபோவ் தேர்ட்டி இருக்கணும். முப்பதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் நார்மல். நீங்கள் அதிகமாக ஒபீஸாக இருக்கீங்களா, நீங்கள் போய் வந்து உடனடி உடனடியாக விட்டமின் டி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பத்து, பன்னெண்டு, பதினஞ்சு, இருபது இந்த ரேஞ்சில் தான் உங்களுக்கு இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். இன்னும் சில பேருக்கு எங்களோட சிகிச்சை மையத்தில் வரும்பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இது மாதிரி தான் விட்டமின் டியை முதல்ல எடுத்து பாருங்கள். இவ்வளோ குண்டாக இருக்கேன், ஆனால் வெயிட்டே குறையலைங்க, பல வருஷமாக இருக்குதுங்க, என்னென்னமோ டயட் இருந்துட்டேன், என்னென்னமோ மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுட்டேன், ஆனால் குறையலைங்கன்பாங்க. விட்டமின் டி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அதாவது நார்மலில் இருந்துச்சுன்னு சொன்னோம்னா நமக்கு வெயிட் வந்து ஃபிட்டாக இருக்கும். விட்டமின் டி எப்போ ஒருத்தருக்கு கம்மியாகுதோ அவர் வெயிட் அதிகமாக போட ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ விட்டமின் டி கம்மியாக இருந்துச்சுன்னா அவர்களுக்கு வெயிட்டை குறைக்கிறதுக்கு சாத்தியம் குறைவு. இந்த மாதிரி உணவு முறைகளில் வெறும் டயட்டு மட்டும் இருந்து மூன்று வேளையும் வந்து பட்டினியாக இருந்து பழச்சாறுகளை மட்டும் எடுத்துக்கிட்டு இப்படி நீங்கள் என்ன பண்ணாலும் அங்கே சரியாக வராது. விட்டமின் டியை முதல்ல செக் பண்ணுங்கள். அது கம்மியாக இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அதற்கு சொல்யூஷனாக இன்றைக்கி விட்டமின் டி சூரிய ஒளியில் மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. அப்போ காலையில் நம்ம வந்து ஒரு எட்டரை டு ஒம்பது இந்த நேரங்களில் சூரிய ஒளியில் நம்ம நின்றுக்கிட்டு வந்தால் கூட போதும். அதாவது பகல் நேரங்களில் ஏறு வெயிலில் எப்போ வேணாலும் நிற்கலாங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் எதுக்காக சொல்கிறோம்னா, எல்லாருக்கும் அந்த வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடின்னு சொல்லி சில வசதி வாய்ப்புகள் நமக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். ஒன்று, இந்த நேரத்தில் தான் நமக்கு வந்து இந்த விட்டமின் டியோட கதிர்வீச்சுகள் நமக்கு நிறைய கிடைக்குது அப்படின்றதும் சயின்ஸ் சொல்லுது இன்றைக்கி. அப்போ இந்த நேரங்களில் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் சும்மா வெயிலில் நின்றுட்டு வாங்க, விட்டமின் டி உங்களுக்கு முதல்ல நல்லா கிடைக்கும். அது உங்களுடைய எடையை குறைப்பதற்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா விட்டமின் டின்னு ஐயோ அப்படின்னா அது போனுக்கு தானே அப்படின்னு நீங்கள் பாருங்கள். யாரெல்லாம் வெயில் படாமல் வீட்டுக்குள்ளே இருந்தீங்களோ அவங்களுக்கு வெயிட் போட்டிருக்குதுன்னா அவர்கள் வெயிலில் நின்று விட்டமின் டியை ஏற்றாமல் குறையவே குறையும். இதற்கு நிறைய இன்றைக்கி வந்து ஃபுட் சப்ளிமெண்ட் மெடிசன்ஸ் எல்லாம் வந்து அவைலபிலிட்டி கிடைக்குது. ஆமாம், அப்போ அதெல்லாம் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு கூட விட்டமின் டியை ஒரு வழியாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இது விட்டமின் டிக்கு ஏதாவது ஃபுட் இருக்குதா, உணவு மூலமாக சரி பண்ணலாமான்னா இது உணவு மூலமாக சரி செய்ய முடியாதுங்க. அப்படி ஒரு விஷயம் சூரிய ஒளி மூலமாக மட்டும்தான் விட்டமின் டியை சரி செய்ய முடியும். அப்போ இரண்டாவதான காரணமான விட்டமின் டி உங்களுக்கு பற்றாக்குறை இருக்குதா, அதை முதல்ல பாருங்கள், அதை முதல்ல சரி செய்யுங்க. ஓகேங்களா? ஒன்று.
அதுக்கப்புறம் உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் நீங்கள் முன்னாடி ஒல்லியாக இருக்கப்படும் பொழுது என்னெல்லாம் நட கடைபிடிச்சிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ என்னெல்லாம் நம்ம வந்து தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எதெல்லாம் கடைபிடிக்கலை அப்படின்றத முதல்ல நீங்கள் முதல்ல அனலைஸ் பண்ணி பாருங்கள். இது என்ன விஷயம்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ். நீங்கள் உணவு முறையில் மாற்றத்தை நடந்திருக்கலாம். நீங்கள் முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வீட்டில் உள்ள உணவுகளை சாப்பிட்ருக்கலாம். அப்புறம் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டோம். அப்போ வேலைக்கு வந்து வேறு ஊரில் இருக்கிறோம். அப்போ ஹோட்டல் சாப்பாடு அதிகமாக சாப்பிட்றோம். அங்கே நிறைய உணவுகளில் வந்து சுவைகளுக்காக கலருக்காகன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கலக்கப்படுது. அப்போ அதனால நமக்கு வந்து வெயிட் போட்டுருச்சு அப்படின்னா, இப்போ இதை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு உணவுன்றது மட்டுமல்ல, உங்களுடைய உடல் உழைப்பு எப்படி இருந்ததுன்றதை பாருங்கள். நீங்கள் திருமணத்திற்கு முன்னாடி எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களா, உங்களுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்து உங்களுக்கு இருக்குதா அப்படின்றத பாருங்கள் உங்களுடைய வேலைகளில். இல்லைங்க, நான் நேராக அப்படியே காரில் ஏறி உட்காந்து நேராக ஆஃபீஸ் போவேன், ஆஃபீஸில் ஃபுல்லாக உட்காந்து திரும்ப காரில் வருவேன், அப்படியே திரும்ப வீட்டில் பெட்ரூம் வந்துடுவேன், எல்லாமே ஏசி ரூம் தான். அப்போ நம்மளுடைய உடல் உழைப்பு இல்லைங்க, ஆனால் எனக்கு வந்து மூளை மட்டும்தாங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த உடல் உழைப்பு இல்லைன்னா அங்கே வெயிட் போட ஆரம்பிக்குது. அப்போ உங்களுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இல்லாததுக்கு உங்களுக்கு வந்து வெயிட் போட்டிருக்குதுன்னா அதை நீங்கள் வந்து அதே போல் டயட்டில் சரி பண்ணிக்கலாமா அப்படின்னா டயட்டில் குறையும் அவர்களுக்கு, ஆனால் குறைந்த அளவே குறையும், ரொம்ப லாங் பீரியட் டைம் எடுக்கும். அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகுது பார்த்தீங்களா, இந்த குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகுறது எக்ஸஸ் குளுக்கோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து நமக்கு திரும்ப கிளிக்கோஜனாகவும் ஃபேட்டாகவும் மாறி நமக்கு நம்மளுடைய உடம்புகளில் சதை மசில்ஸுகளில் வந்து படிய ஆரம்பிக்கும். அப்போ இதை நம்ம குறைக்கிறதுக்கு அந்த நம்ம எக்ஸஸாக ஒர்க் பண்ண ஒர்க் அவுட் கொடுத்தோம்னாலே ஓகேங்களா, நம்ம வந்து walking, jogging, cycling, any one ஏதோ ஒரு நீங்கள் வேலை உங்களுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஒர்க் அவுட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப பெட்டராக இருக்கும். இப்போ தான் அந்த ஃபேட் எரிக்கப்பட்டு உங்களுக்கு வெயிட் குறையும். இதை உணவு மூலமாக கரைக்கணும் அப்படின்னா உங்களுடைய வாட்டர் வாட்டர் பாடியாக இருக்கும்ல, அந்த வாட்டரெல்லாம் நல்லா குறையிறது கட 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 கடன்னு உங்களுக்கு வந்து குறையும் ஓகேங்களா. ஆனால் அதுக்கப்புறம் ஃபேட்டை எரித்து அதை வந்து கிளியர் பண்ணணுன்றதுக்கு ரொம்ப நல்லா டைம் எடுக்கும் உணவு மூலமாக அப்படின்னா. அப்போ உணவும் அவசியம்தான், ஆனால் அதை விட உங்களுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப முக்கியம். அப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை நீங்கள் கவனித்து அதுக்கு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், அது ரொம்ப பெட்டராக இருக்கும். இதற்கு அடுத்தபடியாக தான் உணவு அப்படின்ற விஷயத்துக்குள்ளேயே வரோம். உணவில் நம்ம என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கிறோம், இந்த வெயிட்டு போடுறதுக்கு என்னெல்லாம் காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதற்கு நிறைய விஷயங்கள் இன்றைக்கி நம்மை அறியாமலே நம்முடைய உணவில் கொஞ்சம் கொஞ்சமாக நச்சுக்களை சேர்த்துக்கிட்டே வந்துருக்கிறோம். நம்ம போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிடப்படும் பொழுது அவங்க போடுற தோசை டேஸ்ட்டாக இருக்குது, அதே மாதிரி தோசை வீட்டில் சுட்டால் வரமாட்டேங்குது, அந்த டேஸ்ட்டு கிடைக்க மாட்டேங்குது. நம்ம வீட்டில் நல்ல கல் தோசை ரெண்டு கரண்டி மாவு எடுத்து ஊற்றி நல்ல கனமாக சுட்டு சாப்பிட்டோம், நாலு தோசை நம்மளால் சாப்பிட முடியுது குறைஞ்சபட்சம். சில பேர் ஆறு தோசை எட்டு தோசையெல்லாம் சாப்பிட்ட நபர்கள் இருப்பாங்க. இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், ஆமாங்க அப்படின்னுவீங்க. ஆனால் இன்னைக்கு ஹோட்டலில் போய் ஒரே ஒரு தோசை, அதுவும் ஸ்பெஷல் தோசைன்னு ஒன்று வாங்கிட்டா போதும், முக்கால் தோசைக்கு மேலே நம்மளால் சாப்பிட முடியல.
அல்லது ஒரு தோசையோட கம்முன்னு ஆயிடுது. இது எப்படிங்க? அதுவும் இல்லாமல் ஒரு கரண்டி மாவு எடுக்கிறாங்களா இல்லை முக்கால் கரண்டி மாவு எடுக்கிறாங்களான்னு தெரியல. எடுத்து அப்படியே லேசாக ஒரு பேப்பர் கணத்துக்கு பேப்பர் ரோஸ்ட் அப்படின்லாம் இன்றைக்கி வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் ஒரே தோசையில் நமக்கு வயிறு ஃபுல்லாயிருது. அப்போ என்ன நடந்தது? அதே வயிறு வீட்டில் நாலு கல் தோசையை சாப்பிட முடியுது, ஆனால் ஹோட்டலில் வந்து ஒரு தோசையோடு நமக்கு ஃபுல்லாகுது. அப்போ ஏதோ ஒரு விஷயம் அதுக்குள்ளே கலக்கப்பட்டிருக்கு, ஏதோ ஒரு விஷயம் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா வயிறை ஃபில் பண்ண ஆரம்பிக்குது. கரெக்டுங்களா? இது போல் நாம் வீட்டில் செய்யக்கூடிய அசைவ உணவுகளாக இருக்கட்டும், சைவ உணவுகளாக இருக்கட்டும், ஆனால் ஹோட்டலில் செய்யக்கூடிய அளவுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு கொடுக்கலையேங்க அப்படின்னா அதில் கலக்கக்கூடிய சில இன்க்ரீடியன்ஸ், அதில் அந்த அஜினோமோட்டோ, அப்புறம் வந்து கலருக்காக கலக்கக்கூடியது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக நம்மளை அட்ராக்ட் பண்ணுது. அப்போ இது எல்லாம் நம்ம உணவு நம்ம உடம்புக்குள்ளே போச்சுன்னா இந்த கலரை செரிமானம் பண்ணுற ஒரு விஷயம் நம்ம இதுக்குள்ளே கிடையாதுங்க. அது உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து அது கெமிக்கல் ஃபார்மேஷனில் சுற்ற ஆரம்பித்து அது நம்மளுடைய சிறு உடல்லாம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணி நமக்கு குடல் பெருக்கமெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துன்னு சொல்லி சொல்லலாம். அப்போ உணவில் நிச்சயமாக வந்து நமக்கு வந்து வெயிட் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எந்த மாதிரியான உணவுகள்? இது மாதிரி வந்து அசைவ உணவுகள் அல்லது அதாவது நம்ம ஹோட்டல் உணவுகள், அசைவ உணவுன்றத ஹோட்டல் உணவுகள், அசைவ உணவுகள் சாப்பிட்றவங்களாம் வெயிட் போடுறோம்னா கிடையாது. சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில விசேஷங்களில் பார்த்தா தெரியும், அப்படியே ரவுண்டு கட்டி வந்து ரெண்டு தடவை மூணு தடவை வாங்கி சாப்பிடுவார். ஆனால் ஒல்லியாக இருப்பார். அதனால் அசைவ உணவு ஃபுல்லாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பார். அசைவ உணவு சாப்பிட்டா வெயிட் போடுன்றது கிடையாதுங்க. நம்ம வந்து ஹோட்டல் உணவுகளில் வந்து இந்த மாதிரி கலர் உணவுகளாக, கெமிக்கல் கலந்த உணவுகளாக இந்த மாதிரி அசைவ உணவுகள்லாம் எடுத்துக்கப்படும் பொழுது இன்றைக்கி வெயிட் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அசைவமே இல்லைங்க, நாங்கள்லாம் பியூர் வெஜ்ஜுங்க, ஆனால் நூற்றி இருபது கிலோ வெயிட் இருக்கிறாங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் ஹோட்டலுக்கு போன உடனே அசைவத்துக்கு மாற்றாக உணவு என்ன கேட்குறாங்க அப்படின்னம்னா இந்த பன்னீர் இருக்காங்க, எல்லாமே பன்னீரில், பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் நான், இப்படி எல்லாமே பன்னீரில். இந்த பன்னீரை பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ பதிவு ஒன்று உள்ளே போட்டுக்கிறோம், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பன்னீர்னால எவ்வளவு, இந்த பட்டர்னால எவ்வளவு டிஃபிகல்ட்டி ஏற்படுது, எவ்வளவு நோய்கள்லாம் வரப்போகுதுன்ற பற்றியெல்லாம் சொல்லியிருந்தோம். ஆமாம், அதுதான் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேன்சர் நோயை வந்து இப்போ அதிகமாக இப்போயே வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் இதை விட அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய இதுக்கான ரிசர்ச்லாம் போய்கிட்டு இருக்குது. அதில் இந்த பன்னீர் உணவுகள் இன்றைக்கி ஏதோ நல்லா தெரியலாம் இந்த பட்டர், ஆனால் இது இன்னும் சில வருடங்கள் கழித்து கேன்சருக்கு இதுதாங்க மிக முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த உணவெல்லாம் தவிர்த்துருங்கன்னு உங்கள்கிட்ட சில வருஷம் கழிச்சு தான் சொல்லுவாங்க. அதுக்குள்ளே நம்ம நிறைய எடுத்திருப்போம். அப்போ சைவ உணவுகளுக்குள்ளே போனாலுமே இன்றைக்கி டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் வீட்டு உணவுகளில் முடிந்தவரை வந்து வீட்டில் உள்ள சாப்பாடுகள் எடுத்துக்கிறது நல்லது. இப்போ உணவு முறைகள் மாறிச்சு பார்த்தீங்களா, உணவு முறை மாறிடுச்சு, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் மாறிடுச்சு. இது ஒரு மிக முக்கிய காரணம். சரி, எந்த உணவை எடுத்துக்கிட்டாங்க நாங்கள் வெயிட்டு குறைக்கலாம்? நிச்சயமாக அதற்கான காரணங்களை பார்ப்போம். இப்போ நான்கு அடிப்படையான காரணங்களை நம்ம வந்து பார்த்துக்கிறோம். ஒன்று, நமக்கு வந்து தைராய்டு போன்ற எண்டோகிரைன் ரிலேட்டட் ப்ராப்ளம். பாருங்கள், உங்களுக்கு வந்து மாதவிலக்கு பிரச்சனை வந்திருக்கும். அவங்களுக்கு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரீப்ரொடக்டிவ் ஹார்மோன்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெஃபிஷியன்சியாவோ எக்ஸஸாவோ இருக்கும். F S H, follicle stimulating hormone, luteinizing hormone, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டிஃபிகல்ட் இருக்கும். அவங்களுக்கு அங்கே வெயிட் போட்டுரும்.
ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வெயிட் போட்டுருச்சுங்க, ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் வெயிட் போட்டுருச்சுங்க, இப்படிலாம் இருப்பாங்க. இதெல்லாம் இங்கே அதான் அவசியம். அப்போ அந்த எக்ஸஸாக அந்த ஹார்மோன் வந்து சுரக்கிறது. ஆஃப்டர் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இப்போ நிறைய ஹார்மோன் சுரக்கும். பட் நம்ம அதை வந்து பயன்படுத்தாமல் இருக்க பாருங்க, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெயிட் போட ஆரம்பிக்கும். இப்படிலாம் வந்து ரிசர்ச் சொல்லுது. அப்போ அந்த ஹார்மோன்னால மிக முக்கியமான காரணமாக இருக்குது. அதை முதல்ல நம்ம பேலன்ஸ் பண்ணி ஆகணும். இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கும் நம்ம சொல்யூஷன் பார்ப்போம். விட்டமின் டி உங்களுக்கு கம்மியாக இருந்தால் உங்களுக்கு வெயிட் போடும். அதை ஏற்றி பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய வெயிட்டை அதுக்கப்புறம் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், வேகமாக குறையும். விட்டமின் டியை கம்மியாக வச்சுக்கிட்டு நீங்கள் நல்ல உணவு ஃபுல் டயட் இருந்தாலும் தலைகீழ நின்னாலும் குறையாது. அது முதல்ல அடிப்படையான காரணம். அடுத்து மூன்றாவதாக நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிச்சயமாக வெயிட் போடும். அப்போ அதை முதல்ல மாற்றுங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து டிவி பெருசாக இருந்தது, நம்மளாம் ஒல்லியாக இருந்தோம், அதை ஒரு அரை மணி நேரம் தான் பார்த்தோம். ஆனால் அன்றைக்கி டிவியெல்லாம் ஒல்லி ஆயிடுச்சு, நாம நல்லா குண்டாயிட்டோம். சோஃபாவில் உட்காந்துட்டு கடைசியில் வந்து ஒரு நாள் முழுவதும் இன்றைக்கி டிவி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. அதை முதல்ல மாற்றுங்க. அப்போ உங்களுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணுறீங்கன்றதை மாற்றுங்க, மாற்றத்தை கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா கடைசியாக உணவு முறைக்குள்ளே வாங்க. உணவு முறைகளில் ஹோட்டல் சாப்பாடுகளை மேக்ஸிமம் தவிர்த்துக்கங்க, ட்ரையான உணவுகளை தவிர்த்துக்கங்க. அந்த சமயத்தில் நிறைய நம்ம தவறு பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஹோட்டல் சாப்பாட்டில் நல்ல ட்ரையானது, அதாவது ஃப்ரைட் ரைஸ், நானு, நூடுல்ஸ் அது மாதிரி எல்லாம் வாங்கி என்ன பண்ணுறோம், ட்ரையாக வாங்கிட்டு அதையும் சாப்பிட்டுட்டு அப்புறமா ஒரு கொக்கோ கோலா ஏதோ ஒரு கலர் ஒன்று வாங்கிட்டு அந்த கலரையும் கொஞ்சம் குடிச்சிக்கிட்டு சாப்பாடையும் கொஞ்சம் சாப்பிட்டு மாற்றி மாற்றி. ஆக்சுவலாக என்னென்னா இந்த கலர்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம், ஆனால் தனியாக எடுத்துக்கோங்க. இந்த சாப்பாடோடு சேர்த்து எடுக்காதீங்க. சாப்பாடோடு சேர்த்து கூல்ட்ரிங்க்ஸோ அல்லது கூலிங்கான வாட்டரோ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கன்ஃபார்மாக வெயிட்டு போடுங்க. அதை முதல்ல புரிஞ்சுங்க. அப்போ இனிமேல் அதை தவிர்த்துக்குங்க. எப்போ நீங்கள் இது மாதிரியான மசாலா ஐட்டங்கள் அல்லது ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றீங்களோ, சாப்பிடும் பொழுதும் சரி, சாப்பிட்டு முடித்த உடனும் சரி, ஹாட் வாட்டர் தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்க. ஹாட் வாட்டர் மட்டும் எடுத்துக்கோங்க, அது ரொம்ப பெட்டராக இருக்கும். அதுதான் உங்களுக்கு கொழுப்பாக சேராமல் தவிர்க்கிறதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் எக்ஸஸ் குளுக்கோஸை. ஓகேங்களா? ஏற்கனவே கொழுப்பு இருந்தாலும் அதை கரைக்கிறதுக்கும் நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இந்த உணவுகள் உள்ளுக்குள்ளே ஒட்டாமல் இருக்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஆனால் கூலிங்கான ஒரு வாட்டர் நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னா அந்த சமயத்தில் என்ன ஆகும்னா தெரிஞ்சு தெரிஞ்சு உள்ளுக்குள்ளே போயிருங்க. அது நம்மளுடைய பிளட்டில் கடக்கப்படும் பொழுது அதுதான் இன்றைக்கி நிறைய பக்க விளைவுகளை உண்டு பண்ணுது. அதனால் வெயிட்டை குறைக்கணும்னா ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தில் கவனத்தில் எடுத்துக்கங்க. வேறு நான் என்னெல்லாம் சேர்த்து நான் வந்து வெயிட்டை குறைக்க முடியுங்க அப்படின்னா, நான் அடிப்படையாக நாலு விஷயம் சொல்லிட்டேன். இந்த நாலு விஷயத்தையும் சரி பண்ண நபர்கள் அடுத்ததாக வெயிட்டை குறைக்கிறதுக்கு இப்போ நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. காரணம் இல்லாமல் அதை நம்ம சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த கொள்ளு நம்மளுடைய வெயிட் லாஸ்க்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குதுங்க. இன்றைக்கி கொள்ளு நிறைய வகையில் நீங்கள் வந்து எடுத்துருக்கலாம். இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த கொள்ளு அந்த வகையில் எடுங்க, உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வெயிட் லாஸ் நடக்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு தேவையில்லாத உடம்புல இருக்கக்கூடிய நீர்கள் வெளியே கிளியர் ஆகும். அதுக்கப்புறம் எக்ஸஸாக எங்கேயாவது வந்து கொழுப்புகள் வந்து தொங்கி சதையெல்லாம் தொங்குது இருக்குன்னா அதெல்லாம் முதல்ல கிளியர் ஆகும். அதாவது நம்மளுடைய இடுப்பு மசில்ஸ் ச சதைகள் தொங்குதுன்னா அதெல்லாம் நம்ம நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும். அப்போ ஒரு ஃபிட்னஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் உள்ள ரத்தத்தில் இருக்கக்கூடிய எக்ஸஸாக இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைச்சி விடும். அப்படியே பாடியை ஃபிட்னஸ்க்கு கொண்டு வரக்கூடிய ஒரு வேலையை இந்த கொள்ளு பண்ணுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, காலை வேளை ஒரு வேளை உணவு. இந்த கொள்ளு பயறு, இந்த கொள்ளு பயிரை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முளைகட்ட வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் ரொம்ப கூட பெட்டராக இருக்கும். ஏன்னா நமக்கு புரோட்டீனும் கிடைக்கிறதுக்கு நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். கொள்ளை முளைகட்டை வச்சு நம்ம வந்து அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நம்ம அதை கொஞ்சம் அப்படியே லேசாக அந்த ஸ்டீம் ஸ்டீமில் நீராவியினால் வேக வைக்கப்பட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா காலை உணவாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. முளைகட்டின கொள்ளு பயிரை நீராவியால் வேக வைக்கப்பட்டு அது கூட கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? சேர்த்துட்டு அதை மட்டுமா நம்ம வந்து காலை உணவாக எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு வெயிட் லாஸ் நடக்கிறத படிப்படியாக நம்மளால் உணர முடியும். இதை தினம்தோறும் காலை உணவாக தொடர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். எவ்வளவு நாளுங்க எடுக்கலாம்? எவ்வளவு நாள் வேணாலும் எடுக்கலாம். உடனே அது சூடாயிருமே அப்படின்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதாவது சூடு அதிகமாக நமக்கு கிளப்பி தான் அதை வந்து கரைச்சி கொழுப்பை கரைச்சி வெளியே எடுக்க முடியும். கொழுப்பை எரித்து வெளியேற்றணும். அப்படின்னா அந்த இடத்துல சூடு போய் தான் நமக்கு வந்து கிடைக்கும். ஆனால் ஓவர் சூடாயிரும்னா நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். காலை உணவாக அதிகபட்சம் தொண்ணூறு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாங்க, தப்பே கிடையாது. ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒரு மண்டலத்திலேயே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். மினிமம் மூன்று கிலோவிலேருந்து ஏழு கிலோ வரைக்கும் குறையிறது கூட வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இந்த மாதிரிலாம் வந்து நடந்திருக்குது. நீங்களும் அதை ட்ரை பண்ணி இது நான் சொன்ன நான்கு காரணங்களையும் நீங்கள் சரி பண்ணிக்கிட்டு அதுக்கான சொல்யூஷனையும் பண்ணிட்டு இதை எடுத்தீங்கன்னா அப்போ தான் நீங்கள் நல்ல வெயிட்டு குறைவீங்க, ஃபிட்டாகுவீங்க. இதை பயன்படுத்தி உங்களுடைய உடலை என்றும் இளமையாக, ஆரோக்கியமாக, ஃபிட்டாக வைத்து ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.